சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டத்தில் இரண்டு முக்கிய செய்திகளை உங்களுக்கு முன்னால் எடுத்துரைக்க விரும்புகின்றேன். முதலாவதாக, ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியிருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டம். இந்த வக்ஃபு திருத்த சட்டம் மூலமாக பள்ளிவாசல்கள், தர்காக்கள், மதரசாக்கள், அடக்கத்தலங்கள் உள்ளிட்ட அனைத்து வக்ஃபு சொத்துக்களையும் சூறையாடக்கூடிய ஒரு நோக்கத்தில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. வக்ஃபு என்பது உலகிற்கு இஸ்லாம் அளித்த ஒரு மிகப்பெரிய அறக்கொடைக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கின்றது. ஒரு முறை நாம் தானம் செய்கின்றோம் என்றால் ஒருவருக்கு நூறு ரூபாயோ, ஐநூறு ரூபாயோ, ஆயிரம் ரூபாயோ, பத்தாயிரம் ரூபாயோ, ஒரு லட்சம் ரூபாயோ கொடுத்தாலும் கூட நாம் கொடுத்த அந்த தர்மத்தை அவர் ஒரு மாசத்திலேயோ ஒரு வருஷத்திலேயோ ரெண்டு வருஷத்திலேயோ செலவழித்து விடுவார். ஆனால் இந்த வக்ஃபு என்பது நாம் ஒரு முறை வக்ஃபு செய்தால் நம்முடைய தலைமுறை மட்டுமல்ல, நமக்கு அடுத்த தலைமுறை மட்டுமல்ல, வாழையடி வாழையாக சமூகத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறக்கொடை தான் இந்த வக்ஃபாக இருக்கின்றது. அந்த வக்ஃபை அழித்தொழிக்கக்கூடிய ஒரு நாசகரமான திட்டம்தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டம். அதே போல நாடு விடுதலை பெற்று இத்துணை ஆண்டுகளாகிவிட்டது, எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து விட்டது. எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்த பிறகும் இந்த நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு தங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இடங்கள் இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை. இப்போது இருக்கக்கூடிய பதினெட்டாவது நாடாளுமன்றத்தில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று இடங்களிலே வெறுமனே இருபத்தி நான்கு இடங்கள் மட்டும்தான் முஸ்லிம்களுக்கு இருக்கின்றது. அதே போல சட்டமன்றங்களிலும் அந்த நிலை ஒன்றும் பெரிதாக இல்லை. தமிழ்நாடு சட்டமன்றம் உள்பட முஸ்லிம்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப எம்எல்ஏக்கள் இருக்கின்றார்களா என்றால் இல்லை. இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களில் இந்த சட்டமன்றத்தில் ஏழு முஸ்லிம்கள் தான் தமிழ்நாட்டில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஆக இந்த இரண்டும், ஒன்று அரசியல் அதிகாரம், இன்னொன்று வக்ஃபுகளை காப்பாற்ற வேண்டும், வக்ஃபு திருத்த சட்டம் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து தான் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஜூலை ஆறாம் தேதி மதுரை மாநகரிலே வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, அரசியல் அதிகாரத்தில் உரிய பங்களிப்பை கொடு என்ற அந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக மதுரையில் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிலே ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.